இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing தருவோம். So AI to KL calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய draw number 704. Last week result பார்த்தீங்கன்னா 327 499. 2/5/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 726 828. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். வீடியோ போடுற அன்றைக்கி எல்லாமே நம்ம வின்னிங் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நேற்று தான் வீடியோ போட்டிருந்தோம். சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருந்தோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஜஸ்ட்டு ரெண்டு ஃப்ரீ சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் நிறையா வாட்ஸ்அப் குரூப்பில், சரிங்களா? ஸோ நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நாங்கள் மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேர்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட நம்ம எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, KL TR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் குரூப்பு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ போட்டால், சரிங்களா, guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் எந்த வீடியோ போட்டாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க, அப்போ தான் புரியும். ஒருவேளை நம்ம guessing வீடியோ போடுறோம், அதை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க கேட்டிங்கன்னா தான் இதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம், சரிங்களா? இதில் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுவோங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து, சரிங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் ஒரு 5 ஜோடி நம்பர் எடுக்கணும். அதுக்கு இந்த வீடியோவை தெளிவாக பார்த்தா தான் முடியும். அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, 10லேருந்து 15 நிமிஷம் தாண்டி, முதல்ல 2:30க்கு வந்துச்சு, இப்போ 2:40க்கு மேலே தாங்க வருது. இருந்தாலும் நம்ம 2:50க்கு guessing கொடுத்துட்றோம். அதை மேட்ச் பண்ணால் டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். இதை பல ட்ரிப் நம்ம சொல்லிட்டோம். இந்த 828க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 828க்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா 8 8 கொடுத்துருப்போம், இருக்குங்களா?
சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 8 8 நம்ம கொடுத்துருப்போம். இங்கேயும் 8 இருக்கும், இங்கேயும் 8 இருக்குங்க. எல்லா இடத்துலையும் 7 கொடுத்துருந்தோம், அது பவர் 2 அடிச்சிருச்சு. சரிங்களா? அதேமாதிரி ஷார்ட்கட்லேயும் கூட நம்ம 8 8 கொடுத்துருக்கோம். நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோங்க. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா 8 8 இதெல்லாம் மார்க் பண்ணி நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பவரில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். ஸோ ஆல்போர்ட்லேயும் ஒரு 8ஆம் நம்பர் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அது டபுள்ஸாக வந்துருச்சு. இந்த 7க்கு பவர் அடிச்சிருக்காங்க. ஸோ அதேமாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா 828க்கு இங்கேயும் 28, ஃபஸ்ட்டு நம்பர்லேயும் உங்களுக்கு 28 வருங்க. சரி, அதை விட்டுருங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து 878. சரிங்களா? டேரெக்டாக கொடுத்ததும் மொதல் நம்பராகவே கொடுத்துருந்தோம், 878 கொடுத்துருந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலும் பவரில் தான் உங்களுக்கு போயிருக்கும். சரிங்களா? 882க்கு 328 கொடுத்துருக்கோம். ஸோ பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 282. ஸோ இந்த மாதிரி தான் நல்ல நம்பர் எடுத்து கொடுத்தோம். அங்கே பாருங்கள், ஷார்ட்கட்டில் கொடுத்தது இல்லாமல் இங்கேயும் நம்ம அந்த நம்பர்லாம் எடுத்து எழுதியிருந்தோங்க. அதை தாங்க பார்க்கணும். அதுக்காக தாங்க ரிப்பீட்டட் நம்பர்ஸை எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. புரியுதுங்களா? திரும்ப திரும்ப வர நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். அதில் தான் ஃபுல் வின்னிங் வரும், வந்திருக்கு. சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ சிங்கிள் போர்டு இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்கில் சிங்கிள் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் விளக்க வேணாங்க. நீங்கள் பழைய வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து எது வந்து நமக்கு சப்போர்ட் நம்பரில் கொடுக்குறாங்க, எது வந்து மிஷின் நம்பரை யூஸ் பண்ண அப்புறம் கொடுக்குறாங்கன்றதுனா நீங்கள் ஒரு 2-3 வீடியோ பாருங்கள். பின்னாடி guessing வீடியோ பாருங்கள், ஒரு மாதம் வீடியோ பாருங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் சும்மாவே ஃபாலோ பண்ணால் போதுங்க. டெய்லி வின்னிங் தட்டி தூக்கலாம். இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 1 9 6 2, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 6 3 7, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 2 1 4 0 இந்த மாதிரி தாங்க கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம 5 நம்பர் கொடுத்துருக்குங்க. மிஸ் நம்பர் வந்தப்பறம் ஒரு நம்பர் மாற்றிக்கலாம். சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் நான் உங்கள்கிட்ட. அதெல்லாம் வந்து பழைய ஆளுங்க தான் தெரியணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்போ தான் நீங்கள் வீடியோலாம் ஃபுல்லாக பார்ப்பீங்க, தெளிவாக கேட்பீங்கன்னு. ஸோ இருந்தாலும் அதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க. சரிங்களா? 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி ஒரு 1ஆம் நம்பருக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? 1 ஒரு 7. ஸோ இந்த 3 நம்பர்லேருந்து மினிமம் 2 நம்பர் வரணுங்க. ஆல் போர்ட்லையும் அப்படி தான் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். அதை கீழே பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சரிங்களா, ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் 1 1 0 0. சரிங்களா? 1 1 0 0 2 2ன்னு கொடுத்துருக்கோம். அடுத்த நம்பரும் பார்த்தீங்கன்னா 6 6 7 7 4 4 கொடுத்து எல்லாமே டபுள்ஸாக தான் கொடுத்துருக்கோம். அப்படி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? எப்பயுமே வந்து நமக்கு ஸ்பெஷல் குழுக்கள் தான் டபுள்ஸ் அமையுன்னு சொல்லுவோம். நமக்கு அடுத்த நாள் கெஸ்ஸிங்லும் டபுள்ஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கப்ப டபுள்ஸே வரணும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கணக்கில் இருக்குது. இருந்தாலும் இதை மிக்ஸ் பண்ணியும் வரலாம். 1 1 0 0 கொடுத்துருக்கோம். இதை வந்து 1 0 அந்த மாதிரி வரலாம். அதை தாங்க எடுத்து நம்ம இங்கே கீழே கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தாங்க எடுத்து நான் கீழே எழுதியிருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரி டபுள்ஸ் கொடுக்கும்போது அதுதான் அதிகமாக அடிக்கும் அப்படின்றதுனால தான் மேலே கொடுத்த பேரில் தான் 0 1 பார்த்தீங்கன்னா தெரியும், 7 1 7 0 சரிங்களா? இந்த டபுள்ஸில் 2 4 2 5 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை வந்து நம்ம இங்கேயே கொடுத்துட்டோங்க 7 6. சரிங்களா? 7 6ன்றதை நம்ம மேலேயே கொடுத்துட்டோம். ஸோ முடிஞ்ச மட்டும் அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற guessing வச்சு மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் இருக்கும். 7 7 7 6 1 5 1 7ங்க. சரிங்களா? அந்த 1 7 மேலேயும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும். 26 70ங்க. பாருங்கள், 70 பாருங்கள், ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம். இருந்தாலும் மேட்ச் பண்ணியிருக்கோம், எடுத்து கொடுத்துருக்கோம். உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. 7 4. சரிங்களா? இந்த 7 4 பாருங்கள், மீண்டும் இங்கேயும் கொடுத்துருக்கோம். ஏன் கொடுத்துருக்கோன்னா, நான் 3D numbers எழுதும் போது எனக்கு இந்த நம்பர் அதிகப்படியான கணக்கில் இது வந்துச்சுங்க, இந்த ரெண்டு நம்பரும். சரிங்களா? 69 96 சரி, 47 74 சரி, ரெண்டு இடத்துல 2-3 இடத்துல வந்தது. நீங்கள் அந்த பேர் எடுக்கிறதுக்கு பதிலாக நானே அதை எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான். நான் ஏற்கனவே நேற்று ஒன்று சொல்லியிருந்தேன், நான் எத்தனாவது லைக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பார்க்குறது ஒரு 1500 2000 பேர், இப்போ 1500 பேர் பார்த்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒரு நாள் முன்னாடி போட்டதுனால 1500 பேர் பார்த்துக்கிறாங்க. லைக் 150 லைக் கூட வரல. ஸோ அப்போ அந்த 150 பேர் மட்டுமே எனக்கு போதுமென்ற, நம்மளை பிடிச்சவங்க, நம்மளோட சேனல் பிடிச்சவங்க அவங்களுக்கே நம்ம அனுப்பிட்டு போகலாமே, எதுக்காக இப்படி ஓப்பனாக வந்து நம்ம பப்ளிக்காக வந்து கொடுக்கணுன்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் என்னுடைய சேனல், என்னுடைய guessing பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். கஷ்டப்படுற வேலை இல்லைங்க. இங்கே கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விடுங்க. சரிங்களா? அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா நம்ம வீடியோ போட்டோம்னா ரெகுலராக வின்னிங் வருது, ரெகுலராக வீடியோ வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைன்னா மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா 0 1 7ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அங்கே மேலே இருக்கும். டபுள்ஸில் கொடுத்த அந்த 3 நம்பர் தான் மெயின் நம்பராகவே நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து மினிமம் 2 நம்பர் வரணுங்க. 3 நம்பர் வரணுன்றதுக்காக தான் 3 நம்பருமே எடுத்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஒரு நம்பர் மிஸ் ஆனால் மீதி 2 நம்பர், ஏதாவது 2 நம்பர் இதில் இருக்குங்க, போர்டில் இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு, அதான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை இதுலேருந்து 2 நம்பர் தான் வருதுன்னா மூணாவதாக ஒரு நம்பர் வரும்னா இதனுடைய பவர் 2, இதனுடைய பவர் 6 மிக்ஸ் பண்ணி வரலாங்க. இப்படி தாங்க 3D அமையணும் இன்றைக்கி. அந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதில் வந்து நான் ரொம்ப அதிக நம்பர் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக விட்டுட்டேன். ஏன்னா 4 4 பேர் தான் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம இங்கே மேலே எழுதியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபஸ்ட் ஆப்ஷனாக அதான் போயிருப்போம். இந்த 6க்கு 4 தான் கொடுக்கலான் இருந்தோம்.
சரிங்களா? இருந்தாலும் உங்களோட கணக்கில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். நம்ம மேலே கொடுத்துருக்கோம் 6 6 கொடுத்துருக்கோம், 7 7 கொடுத்துருக்கோம், 2 2 கொடுத்துருக்கோம், 4 4 கொடுத்துருக்கோம், 1 1 கொடுத்துருக்கோம், 0 0 கொடுத்துருக்கோம். அதனால தான் அதெல்லாம் ஆல் படம் கொண்டு வந்திருக்கோம். அதேமாதிரி நம்ம இங்கே சிங்கிள் போர்ட்லேயே நம்ம உங்களுக்கு மென்ஷன் பண்ணது பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக என்னுடைய கணக்கில் வருதுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா 1 7 கூட இருக்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணாவே நீங்கள் போதுங்க, வின்னிங் தட்டி தூக்கலாம். இதை தான் பண்ண சொல்கிறோம். நம்ம பெருசாலாம் பண்ண சொல்ல, கொடுத்த கெஸ்ஸிங்கில் கரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். நிறைய நம்பர் இருக்குன்னு சொல்கிறீங்களா, அதை ஃபில்ட்ரு பண்ணால் போதும் தான் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 81 445ங்க. சரிங்களா? இப்போ தான் சொன்ன அந்த 445 பற்றி சொல்லியிருந்தேன். 445, அதுக்கு பதிலாக 245. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதே நம்பர் தாங்க இது 4 4 845 பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை ரெண்டு நம்பர் கம்பேர் பண்ணிங்கன்னா இதில் அந்த பாக்ஸ் மாதிரி வரும். அது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணால் போதுங்க. சரிங்களா? அடுத்து 39 761. சரிங்களா? 39 761 1 7 பேரில் வந்திருக்கு. 769 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 896. இதை வச்சு தாங்க 9669 யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம தனியாக எடுத்து மேலே போட்டிருக்கோம். வீடியோ எல்லாம் நம்ம எடுத்தது எழுதுனதுக்கப்புறம் அதை எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா 32 101 பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? இதை தான் நம்ம மேலே கொடுத்துருக்கோம் 601. அதேமாரி 784, அந்த 74 பேர் வந்திருக்கு. 195ங்க. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 195 196 கொடுத்துருக்கோம். இதே தாங்க ஆல்ட்ரு பண்ணி கீழே வந்திருக்கு. சரிங்க, இது வேறு ஒரு ஃபார்முலாவில் தான் ஒரே மாதிரி ரிப்பீட்டாக வரப்போ அந்த நம்பர் வரும். அதனால தான் 1 5 மேலே கொடுத்துருக்கோம். 51 57 ஏன் 1 5 கொடுத்துருக்கோம், 1 7 ஏன் கொடுத்துருக்கோன்னு மிஸ் ஆனது 1 9 5 9 தான். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? சார் 2 2 5. அடுத்து பார்த்தீங்கன்னா 1 1 4ங்க. 1 1 பேரில் 1 1 4. சரிங்களா? 1 1 4 1 7 1 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து மூணாவதாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மீண்டும் அதே 8 8 அந்த மாதிரி வருதுங்க. 8 8 அப்படின்ற ஒரு பேர் வருது. இதில் வந்து நம்ம 7 6 7 6 6 அப்படின்றத நம்ம கொடுக்கல, நான் எழுதுறேன் மீண்டும். சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மீண்டும் வந்துச்சு அப்படின்னா அதே 8 8 திரும்பி அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. 64 388. சரிங்களா? 3 8 8 18, அதாவது 1 887 8 8 3 256 62 64ங்க. ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி இருக்குது, கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த 2 6ன்ற பேர் வந்திருக்கும், நம்ம மேலே கொடுத்துருக்கோம், இதுலேருந்து தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 853 674 இந்த 7 4 ஏன் வந்துச்சுன்றதுக்கு போட்டிருக்கோம். 472 புரியுதுங்களா? 7 4 4 7 மேலே கொடுத்தது. 823. சரிங்களா? இதில் எல்லாம் போட்டிருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்லேயுமே அந்த நம்பர் இருக்குது. எப்படி அந்த நம்பர் மிஸ் பண்ணேன்னு தெரிலிங்க. ஸோ இருக்கான்னு தெரில இங்கேயும். சரிங்களா? இங்கேயும் இல்லை, இருந்தாலும் இங்கே நான் தனியாக எழுதுறேங்க. சரிங்களா?
766 676 இந்த நம்பர் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. இங்கே கொண்டு வராமல் விட்டுட்டேன், அதனால் இங்கே எழுதுகிறேன். சரிங்களா? பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். சரிங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வீடியோ வருங்க ரெகுலராக. சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கூட அந்த லைக் எத்தனை லைக் நான் பண்ணணும் கூட ஒரு கமெண்ட் கூட பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? அது தனியாக நாங்கள் லிஸ்ட்டு யார் யார் அப்படி கொடுக்குறாங்க, யார் யார் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னு நாங்கள் பார்க்குறோங்க, அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து MC guessing group, machine number guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே எடுத்து கொடுக்குற guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த 828 அப்படின்றத நம்ம திருப்பி எழுதியிருக்கோம். இந்த வாரத்தோடைய நம்பர் சரிங்களா, அதையும் திருப்பி எழுதியிருக்கோம். ஸோ இந்த ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் 4ஆம் நம்பர், நேற்று 2ஆம் நம்பர் அப்படின்னா அடுத்து 1 அல்லது 0 வரணுங்க. சரிங்களா? அது சி போர்ட்லேயே இருக்கணுன்ற மாதிரி தான் இருக்குது. அதை நம்ம கொடுத்துருக்கோம் சி போர்டில். ஸோ இங்கே ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா 9 8 அப்படின்னா 7 7 வரணும். சரிங்களா? 7 7 வரணும். அது கூட 7 3 7 4 அந்த மாதிரி வரலாம். நம்ம கஸ்டிங்கில் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 5 6 இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் வரும். சரிங்களா? இன்றைக்கி 3ஆம் தேதி, நாளைக்கு ஒரு நாள் தான் ஏப்ரல் மந்தில் வரும். அடுத்து நீங்கள் வந்து மே மந்த்துக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.